ப்ரோ கரும்பு ஜூஸ் கடைக்கு போயிட்டு நீங்களே ஜூஸ் போட்டு கடைக்காரருக்கே கொடுங்க, அவரோட ரியாக்ஷனை காட்டுங்க. அடடடா, இந்த மாதிரி கமெண்ட் தாங்க எதிர்பார்த்தேன். வாங்க.
காலேஜ் வாசல்லேயே ஒரு கரும்பு கடை இருக்குங்க. அவர்கிட்ட கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாருன்னு. அண்ணா 2 கரும்பு ஜூஸ்ண்ணே. சரி ஒரு வீடியோ எடுக்கிறேன், அந்த 2 கரும்பு ஜூஸ் நானே போட்டுக்கலாமா? கையெல்லாம் விட்டுற மாட்டேண்ணே, நீங்க தான் பக்கத்துல நிக்கிறீங்களே, உங்க நம்பிக்கை தான். எங்க அண்ணன்ட்ட கேட்டவொடனே ஒத்துக்க மாட்டாங்கன்னு நினைச்சா, நான் கேட்டவொடனே என்ன சொன்னாங்கன்னா கையை விட்டுறாதீங்க பத்திரமா பண்ணுங்கடா தம்பின்னு ஒத்துக்கிட்டாங்க. நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் வாங்க. எப்படி என்ன ஸ்ட்ரைட்டா விட்டா போதுமா? ஓ சரி, அவ்வளோதானே. ரைட். உங்க பேர் என்னண்ணே? உங்க பேர் கார்த்தி. சூப்பர்ண்ணே. மேலெல்லாம் தெரிக்குதுங்க. அவ்வளோதான், வடிகட்டி குடிக்கலாம். ஜூஸ் போட்டாச்சு. ட்விஸ்டே என்னன்னா போட்ட கரும்பு ஜூஸ் அண்ணன்டே கொண்டு கொடுக்குறோம். வாங்க. வீடியோல சின்ன மாற்றம், போட்ட ஜூஸே உங்களுக்கு தான். இந்தாங்க. உண்மையிலேவா ஜூஸே குடிக்க முடியல.
எவ்வளவோ கேட்டால் அண்ணன் வேணான்னு சொல்லிட்டாங்க. நம்ம கேட்டதுக்காக எல்லா ஹெல்ப்பும் பண்ணிட்டு ரெஸ்டே இல்லாமல் உழைக்கிற இந்த அண்ணனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.